மதுரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இவ் ஆர்ப்பாட்டமானது திரு பாலமுருகன் மாநில பொதுச் செயலாளர் அவர்களின் தலைமையில் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், பணியாளர்களுக்கு முறையான நிலையானை, அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் போன்ற கோரிக்கைகளை நடப்பு சட்ட மன்ற கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்றித் தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெற்றது.
உரிமையை கேட்டு நம் ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது அரசின் கவனத்திற்கு கண்டிப்பாக சென்று அடையும். ஏனென்றால் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்புதான் நம்முடைய உரிமையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகையால் நம்முடைய கோரிக்கை என்பது வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதான கோரிக்கை. இரவு பகல் பாராமல் களப்பணியாற்றி போராடி கொண்டு ஒவ்வொரு ஊழியர்களும் தன் தன் நிலை. ஆகையால் தோழர்கள் அனைவரும் இன்று எவ்வாறு உணர்வுடன் கூடினீர்களோ அதுபோன்று இனி வரும் காலங்களிலாவது நம்முடைய உரிமை பெறுவதற்கு களம் காணுங்கள் என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை தொழிற்சங்க கூட்டமைப்பு நிர்வாகிகளுக்கும் அமைப்பு சாரா முன்னணி நிர்வாகிகளுக்கும் இதை தலைமையேற்று சிறப்புரையேற்று வாழ்த்துரையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மாற்றுத்திறனாளி சங்கம் அவர்கள் தன்னுடைய உடம்பை வருத்தி.
வழங்கிடு வழங்கிடு அரசு பணியாளர் இணையான ஊதியத்தை வழங்கிடு. வேண்டாமே வேண்டாமே, பிச்சைக்கார பட்டம் வேண்டாமே, வேண்டுமே வேண்டுமே, ஊதிய உயர்வு வேண்டுமே, வழங்கிடு வழங்கிடு, வாரிசு வேலை வழங்கிடு. நியாயம் தானா நீதி தானா? இருபத்தொரு ஆண்டுகள் பணிபுரிந்தோம், பணி நிரந்தரப்படுத்தாதது நியாயம் தானா? உயர்த்திடு உயர்த்திடு, பணியாளர் ஓய்வூதியத்தை ஓய்வை ஓய்வூதியத்தை அறுபதாக உயர்த்திடு. அமல்படுத்த அமல்படுத்த, பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த.
வழங்கிடு, வழங்கிடு. இஎஸ்ஐ திட்டம் வழங்கிடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அதிகாரிகளின் அடக்குமுறையை தடுத்து நிறுத்து. ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.